வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் எல்லாமே நார்மலாக தான் இருக்குது, நாங்களும் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் வந்து பார்த்துட்டோம், எல்லாமே நார்மலாக இருந்தும் எல்லாமே சரியாக இருந்தும் எங்களால் வந்து karbam தரிக்க முடியல, ஓவுலேஷன் ஆகுது, கருமுட்டை நல்லா தான் வளருது, ஹஸ்பண்டுக்கும் செமன்ஸ் எல்லாமே கரெக்டான இடத்துல தான் இருக்குது, கரெக்டான கவுண்ட்டில் தான் இருக்குது, இருந்தாலும் வந்து pregnancy மட்டும் பாசிட்டிவ் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த தோழி இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா தோழிகளுக்குமே வந்து செய்யக்கூடிய ஒரே விஷயத்தை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். 48 நாட்கள் தொடர்ச்சியாக செய்தோம்னா நிச்சயமாக நமக்கு பலன் கிடைக்கும். இந்த மாதிரி எல்லாமே சரியாக இருந்தும் குழந்தை தரிக்காமல் போகிறது வந்து பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. அன்எக்ஸ்பிளைன் ஃபர்டிலிட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு வந்து கொஞ்சம் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணோம் அப்படின்னாலே சீக்கிரமாக நம்மளால் karbam உண்டாக முடியும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் தோழிகளே எவ்வளவோ பேர் மாத்திரைகள் கைவிட்ட பிறகு பழங்கள் மட்டுமே ஃப்ரூட் டயட் எடுத்து மட்டுமே ப்ரெக்னென்ட் ஆனவங்க எவ்வளவோ பேர் வந்து இருக்காங்க. நம்ம ஆல்ரெடி அதெல்லாம் வந்து பார்த்துட்டோம். அந்த வகையில் நான் சொல்லக்கூடிய இந்த பழம் வந்து செவ்வாழைப்பழம். தொடர்ச்சியாக 48 நாட்கள் ஒரு ஸ்பூன் தேனோடு சேர்த்து யாரெல்லாம் இந்த தம்பதிகளாக இந்த செவ்வாழை பழத்தை சாப்பிட்றாங்களோ எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்னக்கூடியவங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பேர் அப்படிங்கிறது நிச்சயமாக வந்து அமையும். ஸோ இது எப்படி சாப்பிட்ணும்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு இது ஒரு பழம் சாப்பிட்டாலே ஃபில்லிங் ஆகிடும். உங்களுக்கு வந்து மார்னிங் டைம் சாப்பிட முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக காலையில் எடுத்துக்கோங்க. இரவு நேரத்தில் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. கான்ஸ்டிபேஷன் பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். அதே சமயத்தில் உடலுக்கு தேவையான நியூட்ரிஷன் கிடைக்கிறதுலும் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். ரொம்ப உடல் பருமன் அதிகமாக இருக்குது அப்படின்றவங்க 2 இட்லி மட்டும் எடுத்துக்கிட்டு இந்த ஒரு பழம் சாப்பிட்டோம் அப்படின்னாலே நிச்சயமாக நமக்கு ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ இரவு நேரத்தில் எடுக்கிறீங்க அப்படின்னும் பொழுது கணவன் மனைவி இருவருமே ஒவ்வொரு செவ்வாழைப்பழம் எடுத்து முடித்த பிறகு ஹனி, அதாவது நமக்கு மார்க்கெட்டில் கிடைக்கிற ஹனி மாதிரி இல்லாமல் நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய ஒரிஜினல் ஹனியான்னு பார்த்து வாங்கிக்கோங்க. அது வந்து ஒரு ஸ்பூன் நீங்கள் வந்து சாப்பிடணும். ஸோ இதை வந்து கண்டினியூஸாக 48 நாட்கள் சாப்பிடணும். ஒரு நாள் கூட நீங்கள் வந்து விடாமல் சாப்பிடணும். இந்த 48 நாள் கம்ப்ளீட் ஆகிறதுக்குள்ளேயே karbam தங்கிரும். சப்போஸ் மிஸ் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் வந்து அடுத்த அடுத்த மண்டலம், அதாவது 48 நாட்களுங்கிறது ஒரு மண்டலம், அடுத்த மண்டலம் வந்து ட்ரை பண்ணுங்கள். இரண்டாவது மண்டலத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு 100% வந்து கரு தங்கிரும். ஏன்னா இப்போ கிடைக்கிற வாழைப்பழங்கள் வந்து அந்த காலத்தில் வந்து கிடையாது. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பூவம்பழம், செவ்வாழைப்பழம் அதிக அளவில் வந்து மக்கள் வந்து சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பச்சை வாழைப்பழம், கற்பூர வாழைப்பழமும் இந்த மாதிரி நாட்டு வாழைப்பழங்கள் தான் அதிகமாக வந்து சாப்பிடுவோம். ஆனால் இப்போ வந்து அதிகமாக அந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த வாழைப்பழம் தான் நமக்கு வந்து ரெகுலராக வந்து கிடைக்குது. ஸோ இந்த செவ்வாழைப்பழத்தில் இல்லாத சத்துக்களே கிடையாது. பெண்ணினுடைய கருமுட்டையை உருவாக்கக்கூடிய ஈஸ்ட்ரஜன் அளவை அதிகப்படுத்துறதுக்கும், கருமுட்டையோட வலிமையை அதிகரிக்கிறதுக்கும், FSH அளவை அதிகரிக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடியது. அதே போல் ஆண்களுக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் சரி செய்து அவங்களுடைய விந்தணுக்களுடைய உற்பத்தியை ரொம்பவே அதிகமாக வந்து பூஸ்டப் செய்து சீக்கிரமாக நிறைய விந்தணுக்களை உற்பத்தி செய்து கரு உண்டாக செய்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இந்த செவ்வாழை பழங்களை தொடர்ச்சியாக எடுத்துக்கும் பொழுது நம்ம உடலில் உள்ள, அதாவது அல்சர் மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தாலும் சரி, இல்லை கருப்பையில் புண்கள் இருக்குது, இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னாலும் சரி, அது எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடிய பண்பு இந்த செவ்வாழைக்கு வந்து இருக்கிறதுனால ரெகுலராக எடுக்கிறதுனால உங்களுடைய கருப்பையில் இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதுவும் வந்து சரியாகி கரு தங்குறதுக்கான சூழல் வந்து உங்களுக்கு வந்து ஏற்படும். இதனால தான் சீக்கிரமாகவே செவ்வாழைப்பழம் எடுக்கக்கூடிய தம்பதிகளுக்கு குழந்தை தங்கிறது. ஸோ உங்களுக்கு பிசிஓடி, பிசிஓஎஸ் எதுவுமே இல்லை, எல்லாமே நார்மலாக இருக்குது, ஆனாலும் குழந்தை தங்க மாட்டேங்குது அப்படின்னா சில வகையான நியூட்ரிஷன்ஸ் உங்களுக்கு வந்து உணவில் வந்து கம்மியாக இருக்கலாம், நீங்கள் எடுத்துக்கக்கூடிய உணவில் ஃபைபர் குறைவாக இருக்கலாம். ஸோ அது எல்லாத்தையுமே வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து ஃபில்அப் பண்ணி கொடுக்கும் இந்த ஒரு செவ்வாழைப்பழம். ரெகுலராக எடுத்துக்கிட்டு வரும்போது நிச்சயமாக உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும். சில வகையான வாழ்க்கை முறை மாற்றங்கள், கொஞ்சமாக வாக்கிங் பண்ணுறது, சன்லைட்டில் இருக்கிறது, நட்ஸ் அதிகமாக எடுத்துக்கிறது, சீட்ஸ் அதிகமாக எடுத்துக்கிறது, தண்ணி எக்கச்சக்கமாக குடிக்கிறது, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு சீக்கிரமே கரு உண்டாகிறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். நிறைய பெண்கள் வந்து என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்க மறந்துடுவோம். ஓவுலேஷன் டைமில் தண்ணி குடிக்கல அப்படின்னா பாடி வந்து டீடாக்ஸ் ஆகாது. ஸோ மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கும், யூரின் வந்து சரியாக வெளியே போகாது. அது மட்டும் இல்லாமல் உடல் உஷ்ணமும் நமக்கு தண்ணி குடிக்கல அப்படின்னா அதிகமாயிரும். ஸோ உடல் உஷ்ணம் அதிகமாகும் பொழுது பெண்களுடைய வஜினல் பகுதியில் வந்து அமிலத்தன்மை கொஞ்சம் அதிகமாயிரும். ஸோ இதனால் வந்து sperms வந்து கருப்பை உள்ளே போகிறதுக்கு முன்னாடி வஜினல் பகுதியிலேயே கருப்பை வாயிலே வந்து இறந்து போயிடும். ஸோ இதனாலேயும் வந்து காரணம் இல்லாமல் pregnancy வந்து தள்ளி போயிட்டே இருக்கும். அதே போல் இன்னும் சில பெண்களுக்கு ஓவுலேஷன் நடக்குமே தவிர உருவாகக்கூடிய கருமுட்டை வந்து ஆரோக்கியமானதாக இருக்காது. இதனாலையும் காரணம் இல்லாமல் pregnancy வந்து தள்ளி போயிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத பிரச்சனையாக இருந்தாலும் அதை சரி செய்யக்கூடியது இந்த பழங்களும் இந்த பாதாம், நட்ஸ், சீட்ஸ் மாதிரியான விஷயங்களும். இதை வந்து ரெகுலராக நீங்கள் வந்து எடுத்துக்கும் பொழுது நிச்சயமாக வந்து பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன் தோழி. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.